வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, persecution of Christians. கிறிஸ்தவர்களை எப்படி துன்படுத்தினாங்க, எப்படி துன்படுத்துகிறாங்க, எப்படி துன்படுத்துவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரவீன் பகாடா, இந்த பேரை நீங்கள் வந்து சமீபத்தில் ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட ஒரு ஊழியக்காரர், தெலுங்கானா, அதில் ஊழியம் செய்கிற ஒரு நல்ல ஊழியக்காரன்றத ஒரு பேர் வாங்கியிருக்காரு. அவர் லாயருக்கு படிச்சிருக்காரு போல் இருக்கு. நிறையா பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு. சில நேரங்களில் வந்து உண்மையான ஊழியக்காரங்க, உண்மையான கிறிஸ்தவங்களெல்லாம் வந்து துன்படுத்தும் போது அவங்களுக்காக குரல் கொடுத்துருக்காரு. நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. அதுக்கு சில பேர் அவர் மேலே கோவப்பட்டு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு நைட் ஊழியத்தை முடிச்சுட்டு ராஜமுந்திரி அந்த வழியாக வரும்போது பைக்கில் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் டோல்கேட்டில் அவரோட வீடியோ மட்டும் இருந்திருக்கு, அவர் கிராஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் காலையில் வரும்போது அவரோட பாடி தான் கிடச்சிருக்கு. ஆனால் வந்து அது ஆக்சிடெண்ட் இல்லை, அது ஒரு மர்டர் அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்துகிட்ருக்கு. அவரோட கடைசி ஊர்வலத்தில் அத்தனை பேர், ஒரு பெரிய அரசியல்வாதியும் கூட அத்தனை பேர் வர மாட்டாங்க, அத்தனை பேர் வந்து கலந்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார், ஏதாவது மத சார்பட்ட ஏதாவது கும்பலா அப்படின்னு எல்லாம் வந்து பார்த்துட்ருக்குறாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறார். இன்றைக்கி ஊழியக்காரங்களை அடிக்கிறதும் ஊழியக்காரங்களை கொல்றதும் இன்றைக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுதான் ஜீசஸ்க்கும் நடந்தது, அவரோட சீஷர்களுக்கும் நடந்தது, நிறைய உண்மையான ஊழியக்காரங்களுக்கு நடந்தது, மிஷினரிஸ்க்கு நடந்தது, இப்போ அவருக்கு நடந்திருக்கு, நாளைக்கு. பட் இதெல்லாம் பைபிளில் இருக்குது. இந்த நேரத்தில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இன்றைக்கி காசு பணத்துக்காக சொத்துக்காக ஊழியம் பண்ணுற எத்தனையோ பொய்யான சோ கால்டு பாஸ்டர்ஸும் ஊழியக்காரங்க மத்தியில் உண்மையான ஊழியக்காரங்க தன் ஜீவனையும் கொடுக்குறாங்கன்னு நினைக்கும் போது நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நிறையா சம்பவங்கள். நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு ஊழியக்காரு, அவர் கூட ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதில் லேடிஸ் 2-3 பேர் இருக்கிறாங்க. ரொம்ப மதிப்புக்குரிய லேடிஸ். அவங்க எந்த தப்பும் செய்யலை. அந்த ஊரில் போய் இயேசுவை பற்றி சொல்கிறாங்க. இப்போ யாரும் மதம் மாற்றலாம் பண்ணுறதில்ல. மதம் மாற்றன்றதெல்லாம் எதுவும் நடக்கிறதே கிடையாது. இது வந்து யாரையும் மதம்லாம் மாற்ற முடியாது.
பட் அவரை என்ன பண்ணுறாங்க, ஒரு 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 கும்பல் வந்து அவரை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறம் ஒரு வயசான அம்மா, அந்த அம்மாவுக்கு இருக்கும் ஒரு 70-80 வயசு இருக்கும். அந்த அம்மா செருப்பு எடுத்து அந்த ஊழியம் செய்ய வந்த ஒரு இளம் வயசு பொண்ணு, அவங்க பேத்தி வயசு இருக்கும், அந்த பேத்தி வயசு பொண்ணை செருப்பாலேயே அடிக்கிறாங்க. அவங்க மறுபேச்சு பேசாமல் செருப்படி வாங்கிக்கிறாங்க. அந்த இன்னொருத்தங்க ஒரு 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 35-40 years old lady, அவங்களையும் செருப்பில் போட்டு அந்த 70 வயசுக்காரம்மா அடிக்கிறாங்க. அவங்க மக, அவங்க பேத்தி வயசில் இருக்க அவங்கள செருப்பில் போட்டு அடிக்கிறாங்க. அவங்க திருடலை, அவங்க கஞ்சா விற்கலை, அவங்க பிராத்தல் பண்ணல. அவங்க சொன்னது இயேசுவை பற்றி, உண்மையான தெய்வத்தை பற்றி. ஆனால் அதுக்காக அவங்கள போட்டு செருப்பில் அடித்து அவமானப்படுத்தி, ஆனால் இவங்க யாருமே அதுக்காக வந்து திருப்பி சண்டை போடல, திருப்பி ஒரு வார்த்தை கூட கொடுக்கல. இயேசு பற்றி சொல்லும் போது இதெல்லாம் இருக்கும், பாடுகளை அனுபவிப்பீங்கன்னு எங்களுக்கு இயேசு சொல்லியிருக்காரு. மதம் மாற்றன்றது யாரை கொண்டு போய் கிறிஸ்டியனை மாத்திரம் சில பேர் இருக்கிறாங்க, சில பேர் அதை பணமாக்குற சில பேர் இருக்காங்க, அது எல்லா மதத்துலேயும் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக இயேசுவை பற்றி ஊழியம் செய்கிறவங்க எதுக்கு வந்திருக்க, இந்த ஊரில் இயேசு பற்றி எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிக்காமல் உங்களுக்காக ப்ரே பண்ணுறவங்கள அடிக்கிறதும் உதைக்கிறதும் அவங்கள அப்படி கேவலப்படுத்துறதும் நியாயமான்னு மட்டும் யோசிங்க. உங்கள் மேலே நான் கோவப்படலை, இது நியாயமான்னு மட்டும் யோசிங்க. இன்னொரு வீடியோவில் பார்த்தா யங் சில்ட்ரன், சின்ன வயசு பசங்க இயேசுவை பற்றி சொல்கிறாங்க, ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க, அவங்கள கட்டி வச்சு அடிக்கிறாங்க. பொட்டு வைங்க, அது வைங்க, இது வைங்க, நீ எப்படா எங்கள் ஊருக்குள்ளே வரலாம், என்னடா அவங்க சர்ச்சில் போய் ஊழியம் பண்ணுறா, இப்படிலாம் இருக்கும். சர்ச்சுக்குள்ளெல்லாம் ஊழியம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, வெளியே தான் போய் இயேசுவை பற்றி சொல்ல முடியும். இது இயேசுவை பற்றி சொல்கிறதுக்கு எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எங்களுக்கு வந்து அது அந்த அந்த எல்லாமே இருக்குது. பட் நாங்கள் சண்டை போடுறதுக்கு வரல. நான் ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது என்னையும் நிறைய பேர் திட்டுறாங்க, என்ன இப்படி பண்ணுற, நீ என்ன மதம் மாற்ற வந்தியா, வெளியே போடா அப்படின்லாம் கூட என்ன சொல்கிறாங்க. பட் நான் படுற பாடுலாம் இதெல்லாம் ரொம்ப சின்னது இதெல்லாம். ஆனால் இதோட வெளியே ஊரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட எத்தனையோ பேர் தலையை வெட்டியிருக்காங்க இயேசு பற்றி சொன்னாங்கன்னு. மேசக்கர் அத்தனை பேரை வச்சு வெட்டி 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 போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இயேசுக்காக எத்தனை பேர் உயிரை கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இயேசுக்குள்ளே வந்தாலும் இப்படி உயிரை கொடுக்கணுமா? அப்படி இல்லை. இந்த இயேசுக்காக ஊழியம் செய்கிறதுக்கு நாங்கள் எதுக்கு இவ்வளோ தயாராக இருக்கிறோன்னா, உண்மையான தெய்வம் இயேசு பற்றி சொல்லும் போது அது ஏன் மற்றவங்க தப்பாக எடுத்துக்கிறாங்கன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு வயசானவர் அவரை போட்டு அவரை வந்து இதில் நான் டினாமினேஷன்லாம் கொண்டு வர விரும்பல. ஒருத்தரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க. அங்கேயும் ஒரு லேடி வந்து அவரை செருப்பால் அடிக்குது. நீ எப்படி ஜீசஸை பற்றி சொல்லுவ, வெளியே போடான்னு. அவங்க அப்பா வயசு இருக்கும் அவருக்கு, அவரை போட்டு அடிக்குது. இன்னொரு இடத்துல பார்த்தா ஒரு ஊழியக்கார ஒரு அம்மா செருப்பால் அடித்தோன்னே, கன்னத்தில் அடித்தோன்னே அவர் இன்னொரு கன்னத்தை காட்டுறாரு, இந்த கன்னத்தில் அடிம்மா. யாருமே திருப்பி சண்டை போடல. உங்கள் கூட திருப்பி சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு தைரியமோ எங்களுக்கு சக்தியோ இல்லாமல் இல்லை. அதை நாங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா இயேசு நினச்சிருந்தா அப்படின்றதுக்குள்ள அத்தனை பெரிய சிலுவையில் அடித்தவங்களை காலி பண்ணியிருக்க முடியும். அவர் ஏன் கை கட்டி எல்லாம் வாங்கிக்கிட்டாருன்னா அது சித்தம். எங்கள் இயேசு பண்ணுறதா நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இயேசுவோட ஸ்டெப்ஸ் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் என்ன தப்பாக சொல்கிறோம்? எங்கள் சர்ச்சுக்கு வாங்க, நீங்கள் எங்களுக்கு காணிக்க கொடுங்க, நீங்கள் வந்து அப்படின்னு சொன்னால் அதை நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன். என் சர்ச்சுக்கு வாங்க, எனக்கு காணிக்கை கொடுக்குன்னு சொல்லி காணிக்கைக்காக கூப்பிட்ற ஒரு பொய்யான ஓநாய்கள் கூட்டம் இங்கே இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாம் கிறிஸ்தவர்களும் நல்லவங்கன்னு சொல்லலை. ஆனால் யார் எல்லாத்தையும் நீங்கள் ஜென்ரலைஸ் பண்ண முடியாது இல்லையா? நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் போலியும் உண்மையும் இருக்கும், அது எல்லா இடத்துலையும் இருக்கும். பட் இவங்கெல்லாம் இயேசு பற்றி சொல்கிறதோ, அவங்க நல்லா இருக்காக ப்ரே பண்ணுறதோ, அவங்களுக்காக அவங்க குடிக்கக்கூடாதுன்றதுக்காகவும், அவங்க குடும்பம் பிரியக்கூடாதுன்றதுக்காகவும், கேன்சர் மாதிரி நோய் வரக்கூடாதுன்றதுக்காகவும் அவங்கக்கிட்ட இருக்கிறத கொடுக்குற உண்மையான ஊழியக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. வாங்கி சுரண்டுற ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அவங்கள விட்டுருங்க. ஒரு பொண்ணு அவளை பஸ் ஸ்டாண்டில் அவளை தைரியமாக இயேசு பற்றி சொல்லுது. ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து என்ன நீ காசு வாங்கிட்டு பண்ணுறியா? அந்த பொண்ணு சொல்லு, நான் ஏன் காசு வாங்க போகிறேன், தைரியமாக இயேசு பற்றி சொல்லுது. இப்படி இருக்கிறவங்க மத்தியில் என்ன எதுக்கு சொல்கிறோம்? யாரும் காசு வாங்கி சொல்கிறதில்ல. யாருன்னா நான் சொல்கிறது உண்மையான ஊழியக்காரங்க காசு வாங்கி சுவிசேஷம் சொல்கிறதில்ல. சர்ச்சை கட்டிட்டு உள்ள வாங்க உள்ள வாங்க உண்டியில் காசு போடுறாங்களா அப்படின்றாங்களா, அவங்களுக்கு வந்து பதிலடி இயேசு கொடுத்துருவாரு. அவங்கள பற்றி இந்த லிஸ்ட்லேயே அவங்க வந்து அவங்க இயேசுவோட பிள்ளைங்கிற லிஸ்ட்டுக்குள்ளேயே வரமாட்டாங்க. அவங்க சோ கால்டு கிறிஸ்டியன் பிஸ்னஸ்மேன், இயேசு வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க. அவங்கள தூக்கி குப்பையில் போடுங்க. அவங்க இந்த வீடியோவில் இல்லை. இந்த வீடியோ வந்து உண்மையாக ஊழியம் பண்ணுறவங்கள பற்றி மட்டும்தான், உண்மையாக உழைக்கிறவங்கள பற்றி, உண்மையாக உயிரை கொடுக்குறவங்கள பற்றி, உண்மையாக இயேசுக்காக எதையும் தாங்கிறதுக்கு தயாராக இருக்கிறவங்கள பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உண்மையான ஊழியக்காரங்க, உண்மையாக உயிரை விட்டவங்க, உண்மையாக இன்றைக்கும் பாடுபடுறவங்க, பஸ் ஸ்டாண்டு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, வெளியே ஏழைங்களுக்காக உதவி உண்மையாக ஊழியம் செய்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கிரஹாம் ஸ்டெயின்ஸ் உயிரோட எரிச்சாங்க. எதுக்காக? குஷ்டரோகிகளை குணமாக்கினதுக்கு அவரை எரிச்சாங்க. ஆனால் அவங்க மனைவி என்ன சொன்னாங்க? எரிச்சவங்களை மன்னிக்கிறோன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த பிரவீன் பகாடா அவரோட ஒய்ஃப் சொல்றாங்க, அவங்கள மன்னிக்கிறோம், யாரா இருந்தாலும் மன்னிக்கிறோம், யாரும் ரிவெஞ்ச் எடுக்கக்கூடாது, கோவப்படக்கூடாதுங்க. இப்போ நான் சொல்றேன், எங்களை அடிக்கிறீங்களா, எங்களை உதைக்கிறீங்களா, எங்க மூஞ்சில காரி துப்புறீங்களா? அடிங்க, உதைங்க, துப்புங்க, உங்களை சபிக்க மாட்டோம், உங்களுக்காக ப்ரே பண்ணுவோம், உங்களுக்கு நல்லதான் பண்ணுவோம். ஏன்னா எங்க இயேசு அதுதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நான் உண்மையான ஊழியக்காரங்களை மத்தியில் தான் இதுல கிறிஸ்டியன்ஸ் சில பேர் பார்க்கணும். இன்னைக்கு புகைக்கு மத்தியிலையும் ஸ்கிட்டு போட்டுட்டு, டிராமா போட்டுட்டு, டான்ஸ் ஆடிட்டு, சர்ச்சுக்குள்ளேயே காசை கலெக்ட் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு மனசாட்சியில் வந்துச்சுன்னா இவங்களாம் என்ன ஊழியம் பண்றாங்கன்னு பாருங்க. இயேசு எதுக்காக சந்தோஷப்படுவார்னு பாருங்க. நாங்க சத்தியமா சொல்றோம், யார் மேலேயும் எங்களுக்கு கோபம் கிடையாது. உங்களுக்கு நல்லது பண்றவங்களை வந்து இவ்வளவு அசிங்கப்படுத்தி, அடிச்சு, உதச்சி, கேவலப்படுத்தி பண்ணணுமான்றதை யோசிங்க. இல்ல உங்களுக்கு அதில் சந்தோஷம் இருக்குன்னா அதை தாராளமா பண்ணுங்க. பட் உண்மையான இயேசுவோட பிள்ளைங்க நீங்க நல்லா இருக்குன்னு ப்ரே பண்ணுவாங்க, உங்களுக்காக ஜெபிப்பாங்க. உங்க ஊர், உங்க வீடு, உங்க குடும்பம் இருக்கணும்னு நினைப்பாங்க. உங்ககிட்ட இருந்து 5 பைசா எதிர்பார்க்கவே மாட்டாங்க. நீங்க எங்களை அடிச்சாலும் உதைச்சாலும் நாங்க உங்களை மன்னிப்போம். ஏன்னா இயேசு அடிக்கும் போது, மூஞ்ச துப்பும் போது, கையில ஆணி அடிக்கும் போது, சிலுவையில் அடிக்கும் போது அவர் எல்லாத்தையும் மன்னிச்சாரு. பிதாவே அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல, மன்னிங்கன்னாரு. அவங்களோட பிள்ளைங்க நாங்க மன்னிப்போம். இயேசு மற்றவங்களுக்காக ப்ரே பண்ணாரு, நாங்களும் ப்ரே பண்ணுவோம். இதுதான் இயேசு எங்களுக்கு கொடுத்துருக்க ஊழியம். நான் எல்லா கிறிஸ்டியன்ஸும் நல்லவங்கன்னு சொல்லலை, ஆனா இயேசுவோட பிள்ளைங்க என்னைக்குமே உங்க மேல அன்பா இருப்பாங்க. You know why? Jesus loves us and we love you.